அன்பு சொந்தங்களே, நம்மளோட சேனலை பார்க்குற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் 22. யுவன் ஐசியூவிலிருந்து வெளியே வந்தபோது தர்மன், மீனா, தேவன் மூன்று பேரும் கேண்டீனிலிருந்து வந்துவிட்டிருந்தனர். மூவரும் யுவனை நோக்கி வேகமாக வந்தனர். மருமகன் முகத்திலிருந்த நிம்மதி யுவதியின் ஆரோக்கியத்தை தருமனுக்கு சொல்லாமல் சொன்னது. என்ன யுவா, யுவதிக்கு இப்போ எப்படி இருக்கு? ஏதாவது பேசுகிறாளா என்று மீனா பதட்டத்துடன் கேட்டாள். ம் நல்லா இருக்காக்கா, என்கிட்ட பேசினா. இங்கே இருக்க முடியாது, ரூமுக்கு மாற்ற சொல்லுங்கன்னு சொன்னா. நாளைக்கு டாக்டர்கிட்ட கேட்டு மாத்திரலான்னு சொல்லி சமாதானம் பண்ணி தூங்க வச்சுட்டு வந்தேன் என்று யுவன் தெளிவுடன் சொன்னதும் எல்லோருக்கும் நிம்மதியாக மூச்சு விட்டு அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தனர். அப்போ நாங்கள்லாம் யுவதி நாளைக்கு காலையில் தான் பார்க்க முடியுமா என்ற தேவனை பார்த்து, ஆமாம் தேவா, நாளைக்கு டாக்டர்கிட்ட பேசி ரூமுக்கு மாற்றினதும் கொஞ்ச நேரம் யுவதி கூட இருந்துட்டு அப்பாவும் அம்மாவும் கிளம்பட்டும், நாம் இரண்டு பேர் மட்டும் இங்கேயே இருக்கலாம் என்றான் யுவன். நானும் இருக்கேனே யுவா என்று மீனா தம்பியிடம் கேட்டாள். இல்லக்கா, யுவதி நல்லா தெளிவாக தான் இருக்கா. அதோட நாளைக்கு தான் செல்வி வருதே, நாங்கள் மூணு பேரும் இருந்து பார்த்துக்கிறோம். நீ போய் அங்கே இருக்கிற வேலையை கவனிக்கா என்று யுவன் உறுதியாக மறுத்தான். யுவா, நமக்கு கொடுத்த ரூமில் போய் படுத்துக்கலாம், யாராவது ஒருத்தர் இங்கே இருந்தால் போதும் என்று தர்மன் சொல்ல, நைட்டு யுவதி முழிச்சிட்டா மறுபடியும் கூப்பிடுவாங்க, அதனால் நான் இங்கேயே பெஞ்சில் படுத்துக்கிறேன் மாமா, நீங்கள்லாம் ரூமில் போய் படுங்க என்று யுவன் சொன்னதும், அதுவும் சரிதான், நீ இங்கேயே இரு யுவா. நான் தர்மன் தேவனிடம் திரும்பி, தேவா மாமனுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடு, அதான் பொண்டாட்டி கூட பேசிட்டான்ல, இனிமே சாப்பிடுவான் என்று தர்மன் சொன்னதும் யுவனின் முகத்தில் புன்னகையின் சாயல். ஆமாம் இப்போ சிரிடா மாப்பிள்ள, என் மக உசுரை விட உன்னை நினச்சி தாண்டா கலங்கி போனேன், உன் முகத்தில் சிரிப்பை பார்த்ததுதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது என்றபடி எழுந்து ரூமுக்கு போகலாம் என்று மீனாவை அழைத்து கொண்டு போனவர் மறுபடியும் யுவனிடம் வந்து, அப்புறம் மாப்பிள்ளை, அந்த வீரா ராஸ்கல் இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். யுவதியை பார்க்கணுன்னு சொன்னால் கழுத்து மேலேயே இரண்டு போட்டு வெளியே அனுப்பு என ஆத்திரமாக கூறிவிட்டு போனார். ஐசியூ வார்டுக்குள் நடந்தது எதையுமே யுவன் தர்மனிடம் சொல்லவில்லை. சொன்னால் தர்மன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று யுவனுக்கு தெரியும். மருத்துவமனையில் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம் என்று நினைத்து அமைதியாக தலையசைத்து அவரை அனுப்பி வைத்தான். தேவன் சாப்பிட ஏதாவது வாங்கி வருவதாக கூறிவிட்டு கேண்டீன் நோக்கி போனதும் யுவன் அமர்ந்திருந்த பெஞ்சில் கைகளை மடித்து தலைக்கு வைத்துக்கொண்டு கண்மூடி கால் நீட்டி படுத்துவிட்டான். அவன் மனம் நிர்மலமாய் இருந்தது. ஐயோ இப்படி பண்ணிட்டாளே என்று காலையிலிருந்து தவித்து துடித்ததெல்லாம் யுவதி கண் விழித்ததும் இப்போ காதலாக மாறியிருந்தது. இவ்வளவு மோசமான நிலையிலும் யுவதியை பேசிய காதல் வார்த்தைகளும் இறுதியாக கூறிய குறும்பு பேச்சும் யுவனுக்கு நேற்றைய இரவை ஞாபகப்படுத்தியது.
நேற்றில் அவள் கொடுத்த ஒத்துழைப்பும் அனுசரணையும் யுவனுக்கு இப்போ நினைத்தாலும் சந்தோஷமாக இருந்தது. தன்மேல் யுவதி வைத்துள்ள காதலை நினைத்து யுவனுக்கு பெருமையாக இருந்தது. ஆணாக பிறந்து இப்போதுதான் வாழ ஆரம்பித்திருக்கிறேன் என்று ஆசையோடு எண்ணினான். அவளை காலமெல்லாம் காதலோடு காக்கும் வேட்கை வந்தது. அப்போது மாமா என்ற தேவனின் அழைப்பை கேட்டு கண் விழித்து எழுந்து அமர்ந்தான். கையிலிருந்த பார்சலோடு நின்றிருந்த தேவன் சாப்பிட்டு தூங்குங்க மாமா என்று பார்சலை பெஞ்சில் வைத்துவிட்டு தண்ணீர் கேன் மூடியை கழட்டி வைத்துவிட்டு நிமிர்ந்தவனின் செல் அடித்தது. மொபைல் எடுத்து ஆன் செய்து பார்த்து புதிய நம்பராக இருக்க யார் என்றான். நான் செல்வி பேசுகிறேன், இது எங்கள் அப்பாவோட நம்பர், சின்னம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்கு என்று மறுமுனையில் கேட்க செல்வியின் குரல் அவள் அழுகிறாள் என்று தெளிவுபடுத்தியது. தேவன் யுவனை விட்டு சற்று தள்ளி போய் பேசினான். இப்போ யுவதி நல்லா இருக்கு செல்வி, மாமா உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாரு, அவர்கிட்ட நல்லா பேசிச்சாம். நாளைக்கு நீ வரும்போது ரூமுக்கு மாற்றிடுவாங்க என்று தேவன் சொல்ல எதிர்முனையில் செல்வி பதில் சொல்லாமல் கேவினாள். பிரச்சனை தங்கள் வீட்டு வாசலில் நடந்ததால் அவள் ரொம்ப பயந்து போயிருக்கிறாள் என்று தேவனுக்கு புரிந்தது. ஏய் அழாத செல்வி, யுவதிக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியா போச்சு குரலில் அன்பு வழிய சமாதானம் சொன்னான் தேவன். நீ சொல்லிட்ட, ஆனால் இங்கே எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கு தெரியுமா? முதுகில் வெட்டு விழுந்ததால் உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு ஊராளுகளெல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தை எங்கள் சின்னையாவோட வாரிசு, அதுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் வேண்டாத சாமி இல்லை. இன்னைக்கு முழுக்க அழுதுகிட்டே இருந்தேன், சாப்பிடவே இல்லை தெரியுமா? தேவனிடம் உரிமையோடு தன் மனநிலையை கூறினாள் செல்வி. தேவனுக்கு அவள் சொல்வது புரிந்தது. யுவதியை மருத்துவமனைக்கு எடுத்து வரும்போது அவள் பிழைத்தாலே போதும் என்றுதான் நினைத்தார்கள். குழந்தையை பற்றி யாருமே யோசிக்கவில்லை. இப்போது யுவதியின் கருவும் காப்பாற்றப்பட்டு இரட்டிப்பு சந்தோஷம்தான். செல்வியின் பேச்சு தனது சின்னையாவின் மீது கொண்டுள்ள விசுவாசத்தை காட்டியது. அதான் சரியா போச்சே, மறுபடியும் அதையே பேசி கலங்க வைக்காத செல்வி, முதல்ல போய் சாப்பிடு அன்பாக அதட்டினான் தேவன். நீ சாப்பிட்டியா சின்னையா, உங்க அப்பாரு எல்லாம் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா என்று கருணையுடன் கேட்டவளுக்கு ம் எல்லாரும் சாப்பிட்டோம் என்று பதில் சொன்னவன் செல்வி எங்கள் வீட்டு சாவியை அம்மா அம்மாச்சிக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நீ அதை வாங்கிக்கிட்டு போய் கதவை திறந்து வலது பக்கம் இரண்டாவது ரூம் என்னோட ரூம். அதை திறந்து செல்ஃபில் என்னோட ட்ரெஸ் இருக்கும். என் கட்டிலுக்கு அடியில் ஒரு பேக் இருக்குது, அதை எடுத்து என்னோடது 2 செட் துணி எடுத்து வச்சுக்கிட்டு நீ வரும்போது மறக்காமல் எடுத்துக்கிட்டு வா. உங்கள் அப்பா கிட்ட சொல்லி மாமாவுக்கும் போட்டுக்க ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வா என்று இவனுக்கு கேட்காமல் மெதுவான குரலில் கூறினான் தேவன். ஐயா நான் உன் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் போ, அதுவும் தனியாக உன் ரூமுக்குள்ளேயும் ம்ஹும் முடியாது சாமி செல்வி கூச்சத்துடன் சொல்ல, அடியை லூசு மங்கம்மா, நான் உன்னை என்னோட ட்ரெஸ்ஸு தானே எடுத்துகிட்டு வர சொன்னேன், என்னமோ என் ரூமில் என் கூட குடித்தனம் பண்ண கூப்பிட்ட மாதிரி சிலிப்பிக்கிற, சொன்னதை செய்டி என்று காதல் கொடுத்த உரிமையில் அதட்டினான். ம் போகிறேன், அதான் சாக்குன்னு நீ ரொம்பத்தான் கற்பனையை ஓட விடாத, என்னென்ன துணின்னு சொல்லி எடுத்துகிட்டு வாரேன் பதிலுக்கு அதட்டினாள் செல்வி. என்னோட பேண்ட் ஷர்ட் 2 செட், ஒரு கைலி, ஒரு டவல் இதெல்லாம்.
ம் சரி, வேற என்ன வேணும்? இப்போ நீ அதையெல்லாம் எடுத்துட்டு வா செல்வி. மாமா வேற பக்கத்துல இருக்காரு. நான் ரொம்ப நேரமா ஃபோன்ல பேசினா தப்பா நினைக்க போறாரு என்று தேவன் சொன்ன மறுவினாடி, ஐயையோ சின்னையா பக்கத்துல தான் இருக்காரா? நீ முதல்ல ஃபோனை வை. நான் நாளைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன் என்று பதட்டமாக கூறிவிட்டு இவன் பதில் சொல்லும் முன் இணைப்பை துண்டித்தாள். தேவன் காலையில் இருந்து இருந்த இறுக்கமான மனநிலை மாறி மனம் இலகுவானது. முகத்தில் மலர்ந்த சிரிப்புடன் திரும்பி யுவனிடம் வந்தான். சாப்பிட்டு முடித்து கை கழுவிட்டு மறுபடியும் பெஞ்சில் படுத்துவிட்டிருந்தான் யுவன். செல்வி அவங்க அப்பா நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணுச்சு மாமா. நாளைக்கு அவ வரும்போது உங்களுக்கும் எனக்கும் மாத்திக்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரச் சொன்னேன் என்று கூறிவிட்டு பெஞ்சின் ஓரமாக யுவனின் கால் பக்கம் அமர்ந்தான். அமைதியாக விட்டத்தை பார்த்து கொண்டிருந்த யுவன், ஏண்டா ஆம்பள புள்ள என்ன ஏதுன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டியா? நேத்து நைட்டு செல்வி தான் விஷயத்தை சொல்லுச்சு. ஆனா நாங்க வேற ஒன்னு முடிவு பண்ணினோம். அதனால வந்த வினை தான் இவ்வளவும் என்று தேவனின் முகத்தை பார்க்காமல் பேசினான். தேவன் கொஞ்சம் படபடக்க, என்ன மாமா சொன்னா? நீங்க என்ன முடிவு பண்ணீங்க என்று சன்னமான குரலில் கேட்டான். உருக்குலைந்து படித்து தேவன் முகத்தை பார்த்த யுவன், நேத்து சாயங்காலம் உன் அப்பா ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னார். அக்காவுக்கும் மாமாவுக்கும் செல்வியை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அவளை வீரனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு என்னை ராமையா கிட்ட போய் பேச சொன்னாங்க. நானும் நேற்று நைட்டு போய் ராமையா கிட்ட பேசினேன். அவருக்கும் சம்மதம் தான் என்று யுவன் சொல்லும் போதே அதிர்ச்சியுடன் பெஞ்சிலிருந்து எழுந்த தேவன், ஐயோ மாமா நானும் செல்வியும் என்று மேலே சொல்ல முடியாமல் தடுமாறினான். எழுந்து அமர்ந்து தேவன் கையை பற்றி இழுத்து தன்னருகே அமர வைத்த யுவன், நான் சொல்றத முழுசா கேளு என்று அவன் தோளை தட்டி ஆறுதல் படுத்திவிட்டு, அப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்புனதும் செல்வி என்னை வழியில மடக்கி உங்க இரண்டு பேர் விஷயத்தையும் சொல்லி அழுதுச்சு. எப்படியோ செல்வி என் அக்காவுக்கு மருமகளா போகணும். அது பெரியவனா இருந்தா என்ன சின்னவனா இருந்தா என்ன? என்கிட்ட சொல்லிட்டல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன் என்று யுவன் சொன்னதும். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.